லேப்டாப்பில் வேலை பார்க்கும் போது சில நிமிடங்களுக்கு ஒரு முறை உங்க கண்களை இப்படி செஞ்சிடுங்க. கவனிக்காமல் விட்டால் கண்ணாடிதான் கெதி. லேப்டாப்பில் வேலை செய்வதற்கான பழக்க வழக்கங்கள் இன்று நாள்தோறும் அதிகரித்து வருகிறது. வேலை மட்டுமின்றி படிப்பு, பொழுதுபோக்குகள் என எல்லாமே தற்போது டிஜிட்டல் உலகை சார்ந்தே இருக்கிறது. ஆனால் இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது நம் கண்கள் தான். கண்களின் ஆரோக்கியத்தை நாம் கவனிக்காமல் இருந்தால் இளம் வயதிலேயே கண்ணாடி அணிய வேண்டிய நிலை ஏற்படும். எனவே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற சில எளிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றுங்கள். இது உங்க கண்களுக்கு சிறந்த பாதுகாப்பை தரும். முதலில் லேப்டாப்பிலிருந்து நேராக வெளிச்சம் விழும் போதெல்லாம் கண்களில் அதிக சுமை ஏற்படுகிறது. இது கண் உள்சூடான நீர்த்தன்மையை குறைத்து கண் உலர்ச்சி மற்றும் சுருக்கம் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். இதனை தவிர்க்க கண்களுக்கு நேராக வெளிச்சம் விழாத வகையில் லேப்டாப்பை அமைக்க வேண்டும். மிதமான வெளிச்சத்தில் வேலை செய்யவும் பரிந்துரைக்கப்படுகிறது. கண்களை பாதுகாக்க இது மிகவும் தேவையான ஒன்று. அடுத்து, தொடர்ந்து கண்களை உலர்த்தாமல் பராமரிக்க சிறிது சிறிதாக கண்களை மூடிக்கொண்டு ஓய்வளிக்க வேண்டும். கண்களை மூடுவது அல்லது சிறிது தூரத்திற்கு பார்வையை மாற்றுவது கண்களுக்கு நல்ல ஓய்வை தருகிறது. ஒரே நேரம் நீண்ட நேரம் பார்வையை ஒரே இடத்தில் வைத்திருப்பது கண்களுக்கு தீங்கானது என்பதை நினைவில் வையுங்கள். கண்களுக்கு தேவையான ஓய்வை தவறாமல் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, கண்களை அடிக்கடி சிமிட்டுவது மிகவும் நல்ல பழக்கம். கண்களை மூடிக்கொண்டு மெதுவாக சிமிட்டுவது கண்களில் பசை வெளிப்பட உதவுகிறது. இதனால் கண்கள் உலர்வதை தவிர்க்கலாம். சுமார் ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை இப்படி செய்வது கண்களுக்கு பாதுகாக்கும். நான்காவதாக, கண்களுக்கு தேவையான ஈரப்பதத்தை தரும் உணவுகளை உண்ண வேண்டும். வாடம் கொண்ட உணவுகள், விட்டமின் நிறைந்த உணவுகள், காய்கறிகள், பழங்கள் ஆகியவை கண்களுக்கு நன்மையை தருகிறது. குறிப்பாக அதிக நேரம் லேப்டாப்பை பயன்படுத்துவோர் இவ்வாறு உணவுகளை சாப்பிடுவதால் கண் சோர்வை குறைக்கலாம். ஐந்தாவதாக, தினமும் லேப்டாப்பை அதிக நேரம் பயன்படுத்தும் அனைவரும் கண்களுக்கு ஐந்து நிமிட ஓய்வை கொடுக்க வேண்டும். ஒரு மணி நேரம் முழுவதும் கண்கள் வேலை செய்த பிறகு அந்த இடத்தை விட்டு விலகி எங்கு வேண்டுமானாலும் பார்வையை மாற்றி ஓய்வெடுக்க வேண்டும். இது கண்களை புதுப்பிக்க உதவும். அடுத்ததாக, உங்கள் உடல்நிலையை சரியாக வைத்திருக்கும் முறையில் அமர்ந்து வேலை செய்யவும். கண்களை மையமாக வைத்து இருக்கை உயரத்தை சரி பார்த்து அமருங்கள். இது கண்களுக்கு மட்டுமல்லாமல் உடல் சீராக்கும் முக்கியமான செயலாகும். இறுதியாக, ஒவ்வொரு நாளும் கண்களை பரிசோதிக்க ஒரு நிபுணரை சந்திக்கவும். கண்களில் சிறிய பிரச்சனையை கூட சிறிது கூட அலட்சியமாக விட வேண்டாம். ஏனெனில் கண்கள் மிகவும் சென்சிட்டிவ் உறுப்பு என்பதால் சிறிய தவறே பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் கண்களுக்கு இப்போதே முக்கியத்துவம் கொடுங்கள். இல்லையெனில் நாளை கண்ணாடி அணிய வேண்டிய நிலை தவிர்க்க முடியாது.